வாங்க இன்றைக்கி Seafood Lunch Menu தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நண்டு குழம்பு வச்சுட்டு கணவாயை வந்து ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு அந்த இறாலை வந்து ஒரு வறுவல் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இறாலை வந்து இந்த மாதிரி மண்டையை இந்த மாதிரி கிள்ளிட்டு நம்ம வந்து மேலே உள்ள தோலை வந்து அப்படியே உரிச்சு எடுத்துடணும். உரிச்சு இழுத்துட்டு பின்னாடி இழுத்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். இப்போ நடுவில் இருக்க வயிற்று பகுதியில் வந்து இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக கத்தியை வச்சு நடுவில் அந்த மாதிரி ஃபுல்லாக கீறினீங்களாவே கீறிட்டு நம்ம எடுத்தாவே போதுங்க. அதோட வயிறு அழகாக வந்துடும். இந்த மாதிரி வயிற்று பகுதியை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஈஸி தான் இது, அவ்வளோதான். இறால் க்ளீனிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நண்டு வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருத்தர் நல்லா அலசிக்கங்க. அலசிட்டு இப்போ வந்து நம்ம உடைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உடைச்சி நான் வாங்கியிருக்கிறது எல்லாமே பெண் நண்டு. இந்த மாதிரி பின்பக்கம் அகலமாக இருந்தால் எல்லாமே பெண் நண்டு தான். பெண் நண்டு வாங்கினீங்கன்னா குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். ஸோ வந்து ஒரு தடவை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து அழுக்குகள்லாம் இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு டூத் ப்ரஷ் வச்சு அதை வந்து நல்லா தேய்ச்சிட்டு அப்புறம் நம்ம ரன்னிங் வாட்டரில் வந்து நான் அலசிடணும். ஸோ உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்கான டேபிள் வச்சு செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். ஸோ வந்து நல்லா அது மாதிரி நீங்கள் ஒரு தடவை திரும்ப போய் அலசிடுங்க. அப்புறம் ரன்னிங் வாட்டரில், ஏன்னா நண்டை உடைக்கிறதுக்கு முன்னாடி தான் அலசணும், உடைச்சதுக்கு அப்புறமா வந்து அலசக்கூடாது. ஸோ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன முள்ளெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் குத்தும். அதனால நான் எப்பொழுதுமே இந்த மாதிரி சிஸ்டர் வச்சு கட் பண்ணிடுறது. கட் பண்ணிவிட்டு நான் காலையும் வந்து உடைச்சிடணும். அப்புறம் இந்த மாதிரி கால் எட்ஜெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதனால் அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு தடவை அலசிடணும். இப்போ அலசிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு துண்டாக நம்ம வந்து குழம்புல போடும்போது இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். உடைச்சதுக்கப்புறம் வந்து போட்டு ரொம்ப அலசாதீங்க, அதனால் வந்து அதுக்கு முன்னாடியே நம்ம அலசிக்கணும். இப்போ வந்து கணவாய் க்ளீனிங் எப்படிங்கிறது பார்த்துக்கலாம். கணவாய் க்ளீனிங் வந்து ரொம்ப ஈஸி. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஈஸிங்க. நடுவில் இந்த மாதிரி ஒரு முதுகு தண்டு மாதிரி இருக்கும், அது பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். அதை உருவிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணும் எடுத்துக்கலாம். அதில் தோல் இருக்கும், மேலே லேசாக தோல் இருக்கும். ஆனால் நான் தோல்லாம் எடுக்க மாட்டேன், அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து அப்படியே உங்களுக்கு என்ன, நான் வந்து இன்றைக்கி ஃப்ரை பண்ணுறதுனால ரவுண்ட் ஷேப்பில் எல்லாத்தையுமே கட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அப்புறம் வந்து முக்கியமாக வந்து அது தலைப்பகுதி, இந்த கணவாயை போட்டு அலசிடாதீங்க. தலையோடு சேர்த்து அலசினீங்கன்னா இந்த தலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பாக ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது உடஞ்சிச்சுன்னா மை மாதிரி அப்படியே எல்லாம் கருப்பாயிரும். அதனால் இதை வந்து அலசாதீங்க, க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அலசிக்கலாம். இதை வந்து அழகாக உடையாமல் அதை அழகாக கட் பண்ணி எடுத்து நம்ம டஸ்ட்பினில் போட்டுடணும். அது லைட்டாக கைப்பட்டது உடஞ்சிச்சுன்னா ஃபுல்லாக கருப்பாக போயிடும். அதனால தான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது போட்டு ரொம்ப மை மாதிரி ரொம்ப கருப்பாக வந்துடும். இந்த கண்ணு பகுதி நமக்கு தேவையில்லை, கண்ணை தனியாக வெட்டி எடுத்துகிட்டு இந்த அதிலோட விரல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டா போதும். கணவாய் க்ளீனிங் ரொம்ப ஈஸி. ஸோ அவ்வளோதான், இந்த முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து மஞ்சத்தூள், கலருக்காக காஷ்மீர் சில்லி, அப்புறம் நார்மல் மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் உப்பு, கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் அதெல்லாம் போட்டு நல்லா வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற விட்டுறலாம். இப்போ நண்டு குழம்புக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, அப்புறம் வந்து 10 பல்லு பூண்டு, தாளிக்க வெந்தயம், சோம்பு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இந்த பூண்டையும் மிளகையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். தாளிக்க வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெந்தயம் சோம்பையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இடித்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டு, மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து நண்டை சேர்க்க போகிறோம். நண்டு வந்து பெண் நண்டாக இருக்கிறனால இந்த உள்ளே வந்து சினைப்பகுதிகள்லாம் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தூக்கி போட்டுறாதீங்க, குழம்புல சேர்த்துக்குங்க. அதாவது அதுதான் வந்து குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி இருக்கும், உள்ள ஓட்டில் இருக்கும். அதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து உள்ளே வந்து நம்ம குழம்புல சேர்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேவைக்கேற்ப மல்லித்தூளும் அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் தூளும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி எவ்வளோ தண்ணி வேணுமோ உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றி நல்லா குழம்பு நல்லா கொதிக்க விடணும். நண்டு வந்து சூடு, அதனால நம்ம வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து கொஞ்சமாக தேங்காய், வெறும் தேங்காய் தான் இது வந்து தேங்காய் கொஞ்சம் அரைச்சி நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து விரால் வறுவல் பார்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். வந்து தாளிக்க வெந்தயம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கு அப்புறம் வதக்கி விட்டு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மல்லித்தூளும் காரத்துக்கு மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து இறாலை சேர்த்துக்கலாம். இறால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய இறாலானால குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து வறுவலுக்கு ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா மிக்ஸ் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கி வறுவல் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இறால் வெந்ததுக்கப்புறமா வந்து தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அந்த தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். ஸோ இருந்தனால நான் சேர்த்துருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து கணவாய் வறுவல் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக வந்து கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெட் ரைஸ் சேர்த்த சாதமும் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நண்டு குழம்பும் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து கணவாய் ஃப்ரை தான். கணவாய் ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த கடலை மாவு வந்து சேர்த்து பாருங்கள். ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் லேயர் கம்மியாக இருந்தாலும் என்னன்னு தெரியல, கொஞ்சம் பட்டு பட்டுன்னு வெடிச்சிச்சு. இல்லை ஸ்கின் இருந்தனாலையா என்னன்னு தெரியல, பட்டு பட்டுன்னு வெடிச்சிச்சு. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து ஃப்ரை பண்ணுங்கள். அது ரெஸ்டாரண்ட்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஃப்ரை பண்ணி வச்சுருப்பாங்களேன்னு நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் வேணால் கடலை மாவு அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் திக் கோட்டிங் திக்காக இருக்க மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுட சுட சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு, நண்டு குழம்பும் ரெடி ஆயிருச்சு. ஸோ வந்து இது மாதிரி வீட்டுக்கு இது மாதிரி கெஸ்ட்லாம் வந்த டைமில் வந்து இந்த மாதிரி சீ ஃபுட்டு விருந்துலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான் இது வந்து நம்ம சீ ஃபுட்லாம் செய்கிறது. ஸோ வந்து இந்த நண்டு, இறால், கனவா இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சூடு தான், உடம்புக்கு வந்து சூடு கொடுக்கக்கூடியது. அதனால் வந்து இதுக்கு வந்து தயிர் சேர்த்து சாப்பிடுங்க. ஸோ வந்து இந்த சீ ஃபுட் லஞ்ச் மெனு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற லஞ்ச் மெனுலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.